சிஎஸ்கே தோல்விக்கு காரணமே தோனி தான். பெங்களூரு வெற்றிக்கு தோனி மறைமுகமாக செய்த உதவி. கடந்த சனிக்கிழமை சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படுதோல்வி அடைந்தது. இது தற்போது இணையம் முழுவதும் பெரிதளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நடப்பு IPL சீசனில் 7 போட்டிகளில் வென்று 14 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்தில் இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி RCB அணிக்கு எதிரான போட்டியில் 200 ரன்களை கூட எடுக்க முடியாமல் 191 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. இந்த போட்டியில் கடைசியாக களமிறங்கிய தோனி தான் சென்னை அணியின் தோல்விக்கு காரணம் என்று Cricket விமர்சகர் ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார். இது தற்போது இணையவாசிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கடந்த மே 18ஆம் தேதியன்று சனிக்கிழமை சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற 68வது லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோதின. புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்தில் இருந்த சென்னை அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு நேரடியாக தகுதி பெற்றுவிடும் என்பதால் கோடிக்கணக்கான Cricket ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு வலுத்திருந்தது. ஆனால் பெங்களூரு அணி 27 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணியை வீழ்த்தியது. அன்றைய போட்டியில் சென்னை அணி தோல்வியடைந்ததற்கு முக்கிய காரணம் தோனி அடித்த ஒரு சிக்சர் தான் என்று Cricket விமர்சகர் ஒருவர் இணையத்தில் தெரிவித்துள்ளது ரசிகர்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பெங்களூரு அணிக்கு எதிரான அன்றைய போட்டியில் நேரம் செல்ல செல்ல அதிகமான பனிப்பொழிவு ஏற்பட்டது. பனிப்பொழிவின் விளைவாக பந்துகளில் ஈரப்பதம் ஏற்படவே பெங்களூரு அணியைச் சேர்ந்த பவுலர்களால் பந்தை சரியாக பிடிக்க முடியவில்லை. ஈரமான பந்தை தோனி போன்ற வீரர்களுக்கு வீசினால் எளிதாக சிக்ஸ் அடித்து ரன்களை குவிப்பார்கள். அப்படி இருக்கையில் சென்னை அணி எப்படி தோல்வி அடைந்தது என்பதை பற்றி விரிவாக விவரித்துள்ளார் அந்த Cricket விமர்சகர். சனிக்கிழமை நடைபெற்ற போட்டியில் கடைசி ஓவரில் களமிறங்கிய தோனி யாஷ் தயாலின் பந்துவீச்சை எதிர்கொண்டார். யாஷ் தயால் வீசிய முதல் பந்திலேயே சிக்ஸரை பறக்கவிட்டு கெத்து காட்டினார் தோனி. தோனி அடித்த பந்து 110 மீட்டர் உயரம் வரை சென்றது. மைதானத்தில் பார்வையாளர்களின் மாடத்தின் உச்சிக்கு சென்ற பந்து காணாமல் போய்விட்டது. இதனால் வேறு பந்து மாற்றப்பட்டது. இதுதான் போட்டியின் திருப்புமுனைக்கு முக்கிய காரணம் என்று Cricket விமர்சகர் கூறியுள்ளார். அதாவது பனிப்பொழிவினால் பந்து ஈரமாக இருந்தபோது RCBயால் சரியாக செயல்பட முடியவில்லை. ஆனால் தோனி அடித்த அந்த சிக்ஸருக்கு பிறகு வேறு பந்து மாற்றப்பட்டதால் அந்த பந்து காய்ந்த நிலையில் இருந்ததால் யாஷ் தயால் சிறப்பாக பந்து வீசி சென்னை அணியை நெருக்கடிக்கு ஆளாக்கியதாக Cricket விமர்சகர் தெரிவித்துள்ளார். ஈரமான பந்தில் பந்து வீசுவது கடினம். தோனி அடித்த சிக்ஸரில் பந்து காணாமல் போனதால் வேறு பந்து கிடைத்ததை வைத்து யாஷ் தயால் சரியான வேகத்தில் பந்து வீசினார். இதனால் தான் தோனி அடித்த அடுத்த பந்து எளிதாக கேட்ச் பிடிக்கப்பட்டது. இதேபோல் ஜடேஜா கூட பந்தை அடிக்க முடியாமல் திணறினார். தோனி மட்டும் அந்த சிக்ஸர் அடிக்காமல் இருந்தால் பெங்களூரு அணி பந்து வீச முடியாமல் தடுமாறி தோல்வி அடைந்திருக்கும் என்று அந்த விமர்சகர் கூறியுள்ளார்.
உங்கள் தின சேவல்.